எந்த ப்ராஜெக்டையும் நீங்க ஒருத்தவங்ககிட்ட சொல்ல போகும்போது காலம் நேரம் பார்த்து சொல்லணும், அது ரொம்ப முக்கியம். காலையில ஆறுல இருந்து ஒன்பது மணிக்குள்ள நீங்க சொன்னீங்க நல்லது. அல்லது ஈவினிங் ஆறு டு நைன், அதாவது ஆறுல இருந்து ஒன்பது பத்து மணிக்கு சொன்னீங்கன்னா நல்லது. இடைப்பட்ட நேரத்துல நீங்க சொன்னீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் சரி வராம போயிடும். இது என் வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயம், அதை தான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். அதுக்கு முன்னால இது வரைக்கும் நான் சொல்லல, என்னுடைய சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இன்னும் சொல்லல, இப்ப சொல்றேன். அதை நீங்க தயவு செய்து செய்யுங்க. என்னுடைய அனுபவங்கள் உங்களுக்கு ஒரு பாடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சுல கொடிக்கட்டி பறந்தவர் பாரதி ராஜா. மிகப்பெரிய ஒரு பேரரசனா தமிழ் திரைப்பட உலகத்துல வளம் வந்துகிட்டு இருக்காரு. அவர்கிட்ட எப்படியாவது ஒரு கதையை சொல்லணும் அப்படின்னு பல பேரு துடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுல நான் ஒருத்தன். எப்படியாவது அவரை இம்ப்ரெஸ் பண்ணி ஒரு கதையை சொல்லின்னு சொல்லி ஒரு கதையை சூப்பரா ரெடி பண்ணி ஒரு பத்து இருபது பேர்ட்ட கதையை சொல்லி, கதை பிரமாதமா இருக்கு, நல்லா இருக்கிய, போய் நீ சொன்னா நிச்சயமா ஓகே ஆயிடும் அப்படின்னு எல்லாரும் என்னுடைய நண்பர்கள், அந்த காலகட்டத்துல இருந்த நண்பர்கள் சொன்னாங்க. அது எனக்கு பெரிய இதாச்சு. எப்படி சொல்றது, அந்த வழியை எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்படி இருக்கும்போது அந்த நேரத்துல நான் பீட்டர் செல்வகுமார், அவர் பெரிய ரைட்டர், மூன்று முகம் இது மாதிரி எல்லாம் பட பல பல படங்களுக்கு கதை வசனம் எழுதினவர். அவர்கிட்ட நான் அசிஸ்டண்டா ஒர்க் பண்றேன். அப்ப வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல கைராசிக்காரன்னு ஒரு படம், அதுல வந்து இவர் டைலாக் எழுதுறாரு. அதுல நான் வந்து அசிஸ்டண்ட் ஆபீஸுக்கு டெய்லி போயிட்டு அந்த கதை விவாதத்துல கலந்துகிட்டு இருக்கேன். அப்போ வந்து எடிட்டர் லெனின், அவர் வந்து இந்த படத்துக்கு எடிட்டர், அவரும் வந்திருக்காரு. அப்ப அவருக்கும் எனக்கும் கொஞ்சம் பழக்கம் ஆகுது. நான் சீனியர் சொல்ல என் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் அவருக்கு கிடைச்சது. நல்ல அபிப்பிராயம் கிடைக்கும் போது அவர்கிட்ட மெதுவா, சார் பாரதி ராஜா சாருக்கு ஒரு அருமையான கதை பண்ணியிருக்கேன், நான் உங்கள்கிட்ட சொல்றேன், நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லும் போது, சரி குரு, இப்ப இந்த கதை விவாதம் நடந்துகிட்டு இருக்கு, இது முடியட்டும், பிறகு நீங்க ஏவிஎம் ஸ்டுடியோக்கு வாங்க, அங்க வந்து என்னுடைய எடிட்டிங் ரூம் இருக்கு, அங்க வந்து கதை சொல்லுங்க அப்படின்னாரு. பிறகு ஒரு மாசம் கழிச்சு அவருடைய எடிட்டிங் ரூமுக்கு நடையா நடந்தேன். ஒரு மாசம் கழிச்சு தான் அவர்கிட்ட கதையை சொன்னேன். கதை அவருக்கு இம்ப்ரெஸ் ஆயிட்டு நல்லா இருக்கு. மனோஜ்குமார் பாரதி ராஜாவுடைய மச்சினர், அவர்கிட்ட போய் கதையை சொல்லுங்க, நான் அவருக்கு நான் போன் பண்ணி சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. சரி சார் அப்படின்னு நான் வந்து சரி சார் எப்படி சார் நான் கான்டாக்ட் பண்றது, அவருடைய நம்பர் எனக்கு கொடுத்தாரு. நான் அவருக்கு போன் பண்றேன், நீங்க டூ டேஸ் கழிச்சு அவரை நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னாரு. அப்பெல்லாம் என்கிட்ட போன் வசதி கிடையாது, வெளியில ஒரு ரூபா கொடுத்து தான் நம்ம போன் பண்ணணும். டூ டேஸ் கழிச்சு நான் வந்து அவருக்கு நான் போன் பண்ணேன். அப்ப மனோஜ்குமார் தான் எடுத்தாரு. எடிட்டர் லெனின் சொன்னாரு, ஓகே நீங்க டூ டேஸ் கழிச்சு வந்து என்கிட்ட கதையை சொல்லுங்க அப்படின்னாரு. மனோஜ்குமார் சாருக்கு நான் போன் பண்ணேன். அவரு நீங்க ஆபீஸ் வந்துருங்க அப்படின்னாரு. நேரா ஆபீஸ் போனேன். ஆபீஸ் வந்து எல்லம்ம காலனி. அங்க போனோன்னு அவர் இருந்தாரு. காலை நேரம் ஒரு ஒன்பது மணி. கதையை நான் சொன்னேன். கதையை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் சொன்னேன். கதை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சார் இந்த கதை நிச்சயமா நல்லா இருக்கு, நான் வந்து சார்ட்ட சொல்றேன், நீங்க வந்து ஒரு டூ டேஸ் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நிச்சயமா அது ஓகே ஆகும்னு அவரும் சொன்னோடனே எனக்கு அப்படியே ஒரு மிதக்கிற மாதிரி ஆயிட்டு, வாழ்க்கையில எங்கேயோ போறோம், ஏன்னா பாரதி ராஜா மூலம் நம்ம ஒரு கதாசிரியர் ஆகி பெரிய லெவலுக்கு வந்துடும்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. அவருக்கு ஃபோன் பண்ணேன். சார் நீங்க வந்துருங்க, இன்னைக்கு சார் ஃப்ரீ தான், நீங்க வந்துருங்க காலையிலன்னாரு. சரி இன்னும் நான் பத்து மணிக்கு வர சொன்னாரு. நான் பத்து மணிக்கு போயிட்டேன் ஆஃபீஸுக்கு. வெயிட் பண்ணேன். சார் கொஞ்சம் வேலையா இருக்காரு சார், எங்க போயிருக்காரு, வந்துருவாரு சொல்லிட்டு நானும் அவரும் உட்காந்துருந்தோம், பேசிக்கிட்டே இருந்தோம். நேரம் கடந்து போயிட்டே இருந்தது. கரெக்டா ஒரு ரெண்டரை மணி அப்பதான் வராரு. அவர் வீட்டுக்கு போய், வீடு பக்கத்துல தான், வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு நல்லா வந்து உட்கார்றாரு. இங்க கவனிக்கணும், நான் சாப்பிடல, காலையில சாப்பிட்டதோடு சரி அப்படியே உட்காந்துருக்கேன். இடையில ரெண்டு டீயை குடிச்சேன். அவர் உள்ள ரூம் போயிட்டாரு. என்னை வர சொன்னாரு. நான் உட்கார்ந்தேன். நாங்க ரெண்டு பேரும் கதையை சொல்ல ஆரம்பிச்சேன். கதையை சொல்லும் போது லைட்டான ஒரு சவுண்டு கேட்டது. சார் அப்படியே தூங்க ஆரம்பிச்சுட்டாரு. குரட்டை ஒலி மெதுவா அந்த அறை பூரா பரவுச்சு. கதை நான் எப்படிங்க சொல்றது, எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, ஆனா சார் தூங்குறாரு, அவர் எழுப்பி சார் நான் கதை சொல்றேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தைரியம் எனக்கு கிடையாது. அந்த அளவுக்கு நான் வளரவும் இல்லை. கேப் விட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு டப்புனு எழுந்துச்சு, சொல்லுங்க சார் சொல்லுங்க, ஏன் உட்காந்துருக்கீங்கன்னாரு. சரி நான் சொல்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆனோன்னா திரும்ப தூங்க ஆரம்பிச்சுட்டாரு. கொரட்டை ஜாஸ்தி ஆச்சு. எனக்கு என்ன செய்யறது தெரியல.
கதையை சொல்லணும். ஏன்னா நிறுத்துனா அவர் ஏன் சொல்லலன்னு கேட்கிறாரு. அதனால சொல்ல ஆரம்பிச்சேன். ஒரு கண்ணாடிக்கு முன்னால எப்படி சொல்லுவோம், ஒரு சோத்துக்கு முன்னால எப்படி சொல்லுவோம், அது மாதிரி நான் கதையை சொல்ல ஆரம்பிச்சேன். சொல்லி முடிச்சு கேப் ஆயிட்டு முடிச்சிட்டேன்னு உட்காந்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ஆயிடுச்சு. சார் சொல்லி முடிச்சிட்டீங்களா? சார் சொல்லிட்டேன் சார். ஆஹ் அப்படியே என்னை பார்த்தாரு. சரி நீங்க நான் சொல்லி அனுப்புறேன், நீங்க கிளம்புங்க, நீங்க சொல்லி அனுப்புறேன். ஆஹ் சரி வணக்கம், நீங்க கிளம்புங்கன்னாரு. சரின்னு நான் கிளம்பி வரேன். வரும்போது நினைச்சிட்டேன், இது அவ்வளவுதான், இது வழங்காது. ஏன்னா நான் கதை சொல்லும் போது அவர் தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் எப்படி கேட்டு அவர் முடிவு கூறுவாரு? அது எனக்கு தெரிஞ்சு போச்சு. கதை அவ்வளவுதான். நம்ம இவ்வளவு தடைகளை தாண்டி தாண்டி கதை சொல்ற நேரம் பாருங்க, மத்தியானம் ரெண்டு மணி. இதையே நான் காலை நேரத்திலையோ அல்லது மாலை நேரத்துல கதையை சொல்லியிருந்தேன்னா நிச்சயமா அந்த கதை ஓகே ஆகி எனக்கு ஒரு வாழ்வு கிடைச்சிருக்கும். நேரம் தாங்க ஒரு ஆளை தயார் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஆக மொத்தத்துல நமக்கு திறமை, அறிவு, புத்திசாலித்தனம் எது இருந்தாலும் கால நேரம் பார்த்து தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். இல்லைன்னாக்கா நம்ம இப்படிதான் இருக்கணும். இது வந்து நீங்க எந்த ப்ராஜெக்ட் பண்ணாலும் சரி, நீங்க ஒரு கதை சொல்ல போனாலும் சரி, அந்த கதையை சொல்லும் போது காலையில சொல்லுங்க அல்லது மாலை நேரத்துல சொல்லுங்க. நடுப்பட்ட நேரத்துல தயவு செஞ்சு சொல்லாதீங்க. என்னுடைய நிலைமை தான் உங்களுக்கு வரும். அதனால இது ஒரு அறிவுரையா எடுத்துக்கோங்க. என் கதைய கேட்டு அவர் தூங்கினாரு. அப்பெல்லாம் என்ன, ராத்திரில வந்து அம்மா கிட்ட வந்து சொல்லும் பிள்ளைங்க, அம்மா கதை சொல்லு எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லும். அம்மா கதை சொல்லும், குழந்தைங்க தூங்குவாங்க. அதே மாரி என் கதை அவரை நல்லா தூங்க வச்சுட்டு அப்படிதான் நான் நினைச்சுக்கிட்டு வந்தேன்.